வருமாறு அழைக்கின்றோம். கண்டிலான் மாப்பிள்ளை தங்கப்பாண்டி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாப்பிள்ளை காடமங்கலம் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தங்கப்பாண்டி வாங்க வாங்க, வந்துட்டு போ. தம்பி வில்வராஜ், வில்வராஜ் இந்த முருகனுக்கு ரெண்டு பேருக்கு போட்டு. வேற யாரும் மீடியா வந்திருக்கீங்களா? தம்பி காணிக்கூர் கண்ணன் யூடியூப் சேனல் அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
Hello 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 hello.
நன்றி நன்றி நன்றி. அப்புறம் பாடுவோம். பப்புனை விட்டுட்டு அப்புறம் பாடுவோம்.
ஆத்தோரமாயிருக்கு காத்தாடி தோப்புக்குள்ள சேத்தாடி வார்களோட ஆடிட போனே.
ஹலோ ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செத்தாடி மார்களோடு உலாத்திட போனேன்.
ஹலோ.
கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புள்ளைக்க ரோட்டு மேலே நின்னாலே.
கண்ணாலே கண்டு ஒரு பெண்ணாலே அவ பப்ளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானம்.
பட்ட பகலேரம் அது பாதி மத்தியானம்.
பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானம். இஷ்டப்பட்டா வாரேனன்றா இல்லாவிட்டா போறேனன்றா. ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள செத்தாடி மார்களோடு உலாத்திட போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ
அவ பப்ளிக்க ரோட்டு மேலே நின்னாலே.
பப்ளிக்கா நின்றாலும் சரி, புருஷன் கூட நின்றாலும் சரி, பசு கிடைக்காம மட்டும் நின்றக்கூடாது. அருமையான கூட்டம், நன்றி. இந்த பாட்டில் குறை இருக்குல்ல.
ஆமா.
பிஞ்சல பழத்த சின்ன பயலுகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
பிஞ்சில பழுத்த சின்ன பையங்களை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
ஏன் பிஞ்சல பிஞ்சல ஏன் பிஞ்சல பழத்த சின்ன பயலுகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு மதிப்பு கொடுங்கப்பா. அம்மாதாயே
என்னது?
அம்மாதாயே புண்ணியவதிய சொல்லுறேன் கேளுங்கம்மா, குத்து முடிய வர வாய்களையே கட்டி போடுங்கம்மா.
அம்மா தாயே புண்ணியவதியில சும்மா இருங்கம்மா, நாடகம் முடியும் வரைக்கும் அமைதியாக பார்த்து ரசிங்கம்மா.
தாத்தா பாட்டி எங்க பாட்டி தாத்தா தாத்தா பாட்டி தூங்கும் போது குரட்டை விடாதே, குத்து முடிஞ்ச பின்னே நல்லாலே புரணி பேசாதே. பிஞ்சல வளர்த்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் அத்தனை பேருக்கு
ஊரு பெரிய மனுஷனுக்கு மதிப்பு கொடுங்கப்பா.
போதும்பா.
ஏப்பா
அப்போ பொன்னாடை போடணுமா?
என்னப்பு?
இங்கே வாங்க மச்சான், அதை போட்டு விட்டு போனீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் இடையில எதுவும் சொல்ல மாட்டோம். நன்றி. யூடியூப்பு பரவாயில்ல, மொய கண்ணி கட்டுற மாதிரியே கட்டியிருக்காங்க.
பொதிகுளத்தைச் சேர்ந்த பார்வர்டு பிளாக் கட்சியை சேர்ந்த செயலாளர் முருகேசன் அவர்கள் சார்பாக தேவர் பாலுக்காக ரூபாய் 151 அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அண்ணா அவர்கள் கலைக்குழு சார்பாக நன்றி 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 நன்றி. இங்கே பப்பநாடி தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார்கள்.
துண்டு ஒரு டம்மி மங்கலாக இருக்குது, கலர் அந்த நிறம் தானா?
சொல்லுப்பா.
இங்கே யாரும் மணி கொண்டிருக்கிற ரத்னப்பானனுக்கு விழா கமிட்டியார் சார்பாக பொன்னாடையை பற்றி சேர்மன் ஐயா கௌரவிக்கிறார்கள். பக்கமெல்லாம் அத்தனை பேருக்கும் கௌரவிக்கின்றார்கள். காளீஸ்வரி மிருதங்கம், AK அருள் அண்ணே ஆல்ரவுண்டு, நீலகண்டன்.
டீயை கொண்டு விட்டு என்னடா சீனில் நிற்கிறே, என்னடா அங்கே போய் குடுல மூங்கி கம்பளை ஊற்றிட்டு போய் புடி. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியே மறக்க முடியாத கிராமம் கல்லாடை கிராமம். இந்த கடலாடி கிராமத்தில் உள்ள உயிரிலும் மேலான அன்பு உறவுக்கெல்லாம் எங்களுடைய பணிவான நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கடலாடி மாணிக்கம் ஒளிவொலி நிலையத்தாளர்களுக்கும் அதை உரிமையாளருக்கும் பணியிடக்கூடிய அன்பு தோழருக்கும் நன்றி. யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற தம்பி காடமங்கலம், தம்பி முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி,
ஏகநாதன்.
தேவர் மீடியா மகேஷ், ஏகதனார் கேபிள் அண்ணன் தட்சிணாமூர்த்தி, எங்கள் அண்ணன் நாதன் அண்ணே, மற்ற யார் இருக்கையா, கண்ணன் யூடியூப் சேனல். அப்புறம் அந்த எடிட் பண்ணுவானே பேர் என்ன, வில்வராஜ் கடலாடி. என் தம்பி எங்கனடா உட்காந்துருக்க? அவனை சொல்லாட்டா அவன் பாட்டு காசை காசை வெட்டி போடுவேன், சொல்லிடுவான். ஏன்னா இந்த யூடியூப் எடுத்து இன்றைக்கி உலக நாட்டில் ஐயாவுடைய ஜெயந்தியை பார்க்க முடியாத என் தமிழ் உறவுக்கெல்லாம் காட்டி கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் கோடான கொடி நன்றி, நன்றி, நன்றி.
ஒரு சாங் போட்டுக்கலாமா?
ஒரு சாங்கு பாடிக்கிறேன். ஹலோ ஹலோ, டீ குடிக்க விட மாட்டேன், என்ன மயத்துக்கு வர்ற? தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா, அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா. பசும் பண்ண தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா.
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா? தெரியுமா? தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
நாடு தமிழ் நாடு நம்ம நாட்டு மருந்து, இது நல்லோர்கள் இதயம் அதில் துள்ளு மருந்து.
நல்லோர்கள் விலகி மகிழ் சொல்லு மருந்து
ஏடு கண்டால் பசும்பணிலே படர மருந்து, எங்க ஆப்ப நாடு போற்றுகின்ற நான மருந்து. நமக்கு தென்னாட்டு மருந்து இருக்குது தெரியுமா, அது தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா.
தெரியுமா?
பசும் தென்னாட்டு
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
முக்குளத்து மூலிகையா செய்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து.
பூவாதையற்று பாதை நமஜாதி மருந்து.
முக்குளத்து மூலிகையா செய்த மருந்து, மூவாசையற்ற பாரு பிரம்மச்சாரி மருந்து. எக்குளமும் போற்றுகின்ற மறவர் மருந்து, எங்க கடலாடி வணங்குகின்ற நான மருந்து. நமக்கு
தென்னாட்டில் மருந்து இருக்கு தெரியுமா?
சித்தி விளையாடர் செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து?
தெரியும் ஐயா எங்கள் மருந்து.
சித்து விளையாடல் செய்யும் சித்த மருந்து எங்கள் சின்னாண்டி எழுதி வைத்த என்ன மருந்து? ஏடு கண்ட ராம நாட்டில் வளரும் மருந்து, நம்ம எதிர்காலம் புகழுகின்ற செல்ல மருந்து நமக்கு.
தென்னாட்டில் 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 மருந்து இருக்கு தெரியுமா?
அந்த தினமணிந்தால் பிணிவுகளும் விலகுமா?
விலகுமா
தேவ தென்னாட்டு மருந்து இருக்கு தெரியுமா?
தெரியுமா?
6 அடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில ஆனால் பறக்க ஆவேசமா வாராரு சித்தர் தேவர் மகன் வாராரு, எங்க தெய்வீக திருமகனார் வாராரு.
வாராரு வாராரு
6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில ஆனா பறக்க ஆவேசமா வாராரு சித்தர் தேவர் ஐயா வாராரு, எங்க தெய்வீக திருமகன் தான் வாராரு.
வாராரு, ஆமா வாராரு வாராரு.
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு,
சிங்கம் போல நடை நடந்து சீறிக்கிட்டு வாராரு
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு. தேவ திருமகனார் வாராரு, எங்க தெய்வீக திருமகன் தான் வாராரு.
வாராரு வாராரு.
6 அடி உயரத்தில் அருவா புடி புருவத்தில ஆனா பிறகு ஆவேசமா வாராரு சித்தர் தேவர் மகன் வாராரு, எங்க செல்ல மகன் தேவர் ஐயா வாராரு.
வாராரு வாராரு வாராரு
ஆன்மீக சித்தராக ஏழை மகன் தங்கமாக, ஆன்மீக சித்தராக ஏழை மகன் தங்கமாக வீரன் தேவர் ஐயா வாராரு, எங்க சித்தர் தேவர் மகன் வாராரு.
வாராரு வாராரு
6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில ஆனா பிறகு ஆவேசமா வாராரு சித்தர் தேவர் மகன் வாராரு, எங்கள் மாவீரன் தேவர் ஐயா வாராரு.
வாராரு வாராரு வாராரு.
6 அடி அட உயரத்தில அருவா ஏ புடி ஏ புருவத்தில ஆனா பிறக்க ஆவேசமா வாராரு சித்தர் தேவர் ஐயா வாராரு, எங்க தங்க மகன் தேவர் ஐயா வாராரு.
உயரத்திலே அருவா புடி உருவத்திலே வாராரு வாராரு வாராரு.
நன்றி நன்றி நன்றி. இன்னொரு சாங்கு பாடுவோமா? ஆமாம், இன்னொரு பாட்டு பாடு. Hello hello hello. பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் பழனியிலே பழனி மலை முருகன் தானையா.
இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஒத்தடக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, தெம்மரவர் சீமையில கண்டதொரு நாணமணி, தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா,
தென்பாண்டி சீமை தேசத்திற்கு ராஜா,
தென்பாண்டி சீமை தேசத்துக்கு ராசா, செந்தில் வடிவேலனு உன் திரையில் ரோசா. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. சொத்து 10 கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை,
சொத்து 10 கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொந்த பந்தம் கடலாடி சொந்த பந்தம் 100 உண்டு பந்தம் என சொன்னதில்லை,
சொந்த பந்தம் கூட வந்து பஞ்சம் என்று சொன்னதில்லை.
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கேட்ட நெஞ்சில் அங்கு ஒத்தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் பால் கொடுக்கும், பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும்.
பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பட்ட மரம் பால் கொடுக்கும். அது பால் கொடுக்கும். அது பால் கொடுக்கும்.
காடமங்கலத்தைச் சேர்ந்த சப்பானி முருகன் அவர்கள் சார்பாக மூர்த்தியா 2 பேர் 100 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளனர்.
நல்லா காசு கொடுப்பாங்க, 100 ரூபாய்க்கு வந்துட்டாங்க. மதுரையினுடைய அடையாளம் பசமுகு இருந்த அன்பு அண்ணன் காடமங்கலம் மண்ணின் மைந்தன் அண்ணன் சப்பானி முருகன் அவருடைய அன்பு உறவுகள் சார்பாக 101 மூர்த்தி ஒன்று காரெல்லாம் ஏற்றிட்டு வந்தேன்ல, 100 ரூபா தர என்ன பெட்ரோலையை கூட்டிட்டாங்க.
அதுக்கப்புறம் எங்கு சென்றாலும் எனக்கு அன்பளிப்பு வாரி வழங்கக்கூடிய காணிக்கூர் தெய்வீக திருமகன் உணா முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசுகள் சார்பாகவும், காணிக்கூர் என் அன்பு தம்பி பிரபா அவர் சார்பாகவும் 501 அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு நன்றி. குருவி காத்தி, உண்மையிலேயே குருவி காத்தி எங்கள் அண்ணன் காசியை நான் மறக்க மாட்டேன். தெய்வீக திருமகன் உணா முத்துராமலிங்க தேவரையா உருவச் சிலையை நிறுவதற்கு தடையாக இருந்தும் அந்த சிலையை நிறுவும் போது என் உயிரே போனாலும் என்று அந்த கிராமத்தோடு ஒத்துழைப்பு கொடுத்து ஐயாவுடைய திருவடியே சரணம் என்று பாடுபட்ட குருவி காத்தி காசி அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்கள் அண்ணனுக்கு. Hello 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 hello.
பத்தி மணக்குதுங்க பசும் பண்ணின் ஒரு குள்ள சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் நாடுதுங்க தேசமெல்லாம் வணங்கி நம்ம தெய்வ திருமகன் அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவரும் பெருமகன். பத்தி மணக்குதுங்க பசும் பண்ணின் ஒரு குள்ள சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் நாடுதுங்க தேசமெல்லாம் வணங்கி நம்ம தெய்வ திருமகன் அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன். நாடு உயர வேண்டி நன்மைகளும் செய்த தங்கம்,
நாடு உயர நன்மை எல்லாம் செய்தாதங்க.
நாடு உயர வேண்டி நன்மைகள்லாம் செய்த தங்கம் பாருக்குள்ளே யாவருக்கும் தலை குனிந்ததில்லை. தேவர் பத்தி மனம் என்றைக்குமே நிலை குணந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க கடலாடி சீமையில சித்திய பிறக்குதுங்க சீமையெல்லாம் வாழ்த்துதுங்க தேசமெல்லாம் வணங்கி நம்ம தெய்வ திருமகன் அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன்.
அவர் சிந்தனையில் வீட்டிருக்கும் தேவர் பெருமகா.
நாட்டு மக்கள் வணங்கக்கூடிய நல்ல மனிதர் தேவர் ஐயா,
நாட்டு மக்கள் வணங்கக்கூடிய நல்லவர் நம்ம தேவரையா.
நாட்டு மக்கள் வணங்கக்கூடிய நல்லவராம் தேவரையா. பாருக்குள்ளே யாவருக்கும் தலை குணந்ததில்லை. தேவர் பத்தி மனம் என்றைக்குமே நிலை குணந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க பசும் பணின் ஊருக்குள்ள சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க தேச மக்கள் யாவரும் தெய்வ திருமகன் எங்க சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர்
நம்ம சிந்தனையில் வீட்டிருக்கும் தேவர் பெருமகன்,
நம்ம சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன்.
தேவர் பெருமகன்.
நன்றி நன்றி நன்றி.
MKR அன்பாலயத்திற்கு ஏ புனவாசல் சி திருக்கண்ணன் டாஸ்மார்க் அவர்கள் 500 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார். பொதிகுளம் பார்வர்ட் பிளாக் செயலாளர் அண்ணன் முருகேசன் அவர்கள் MKR அன்பாலயத்திற்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்.
அம்பளிப்படுத்த பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கும் ஏ புனவாசல் தெய்வீக திருமணம் முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசுகளுக்கும் கோடான கோடி நன்றி நன்றி. இன்னொருத்தர் சேர்ந்து மச்சான் பொதிகுளம் எங்கள் அண்ணன் முருகேசன் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி.
அவர் பொதிகுளம் முருகேசன் அப்புறம் 2000 தரேன்.
எனது அன்பு அப்பு வில்வத்துறை அவர்கள் MKR அன்பாலயம் ஆதரவற்ற இல்லத்துக்காக 2000 தரம் இருக்காரு. எங்கள் அப்பு சேர்மன் அப்பா காணா அப்பு அப்பு 10,000 தரம்ட்டாரு. 5000 அப்படி சொன்னாதான் வந்துடும். அப்படி சொல்லிவிட்டு அங்கிட்டு போயிடக்கூடாது. வேலையை வெட்டி அடைச்சிருவேன், பின்னாடி ஒரு உள்ள போக முடியாது. அப்புறம் பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான எத்தனை கலைகள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அத்தனை கலைகள் உள்ள நம் தமிழ் சொந்தங்கள் வாழ வேண்டும் என்று இந்த கலையை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற என் உயிரிலும் மேலான என் பாச தமிழ் உறவுக்கெல்லாம் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். ஒளிஞ்சு விளையாடுறேன்னா வெதற இதில் மிச்சு விடாத, மெதுவா போ. ஏன்னா இன்னைக்கு நாடகம் கதம்ப நாடகம், மணி 12:30 ஆயிடுச்சு.
1,08,000.
உள்ளே வந்து ரகரகமாக டான்ஸை கூட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும்.
ஒன்று கிடேரி, ஒன்று எச்சப்பு, ஒன்று டெல்லி ஜர்ச்சி, இன்னொன்று தொத்த மாடு.
இன்னொன்று
காண வந்துருச்சு போல, இப்படியே இழுக்கிறாடா உள்ள. அதே மாதிரி பப்புன்னு 3 பேரும் வந்திருக்காங்க.
டான்ஸ் 4.
டான்ஸ் 4.
அப்படி சொல்லு.
இன்னும் ஒரு ஆளுக்கு பப்புனுக்கு குறையா இருக்குது.
எப்படி சமாளிக்க போறிய?
யாராவது கெதிச்ச வேலை இருந்தால் வாவேன்.
ஜாயிண்ட் பண்ணி விட்டுருவோம்.
ஆ போ முண்டை.
பாடல் விட்டு அமைக்கி போடுவோம்.
இவெல்லாம் வந்து பால்வாடி போயிருக்க மாட்டேன், நான் வரவா என்ன பண்ண போகிறேன், மோந்து பார்த்துட்டு போயிடுவேன். ஏன்னா ஏன் இப்படி சொல்ல வரேன்னா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்து பயல்கள்லாம் கெட்டு போனாங்க. காரணம் இந்த செல்போனு தான். ப்ரீபெய்டு கேமெல்லாம் விளையாடுறாங்க. ப்ரீபேரா? நான் விளையாடலப்பா, அதனால தெரியலை. அந்த மாதிரி செக்ஸ் படம்ன்றேன். இது ஒரு டைலாக் இருக்குது. ஒருத்தர் ரொம்ப பாட்டில் ரொம்ப நாளாக காய்ச்ச பாட்டில் இருந்திருப்பேன் போல். அவன் டவுன் பஸ்ஸில் ஏறினவன் பேசாமல் உட்காரணும். டிரைவர் சீட்டு பக்கத்தில் இருந்து செக்ஸு வீடியோ கேட்டிருக்கேன் பார். செக்ஸு வீடியோன்னு இருக்கேன், வரல. தமிழ் செக்ஸு வீடியோன்னு இருக்கேன், புளிய மரத்தில் விட்டுட்டேன் டிரைவர். அவன் வண்டியை விட்டு இறங்கி 7 மாதம் ஆச்சான்.
ஏன்னா இடம் பொருள் ஏவல். இன்னைக்கு படிக்கிற பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்தெல்லாம் பாருங்களேன் அன்புலே. இன்னைக்கு பள்ளிக்கூடத்தில் டீச்சரை கூட்டிகிட்டு மாணவர் ஓடிட்டேன். டியூஷன் போன பயலை போய் டீச்சருக்கு எடுத்து விட்டான்னு வருது. ஏன் வெறி கிடையாது. அது யார் அது வெறி? என் முகர்லேயே முடிக்காத அங்கிட்டு போ. என்ன வெறி? மொப்பத்தை விட்டு ஈரு வெறி. வெறியாமல வெறி போய் எங்கனையாவது அடிக்க வேண்டியதானே, எவனையாவது அடிக்க வேண்டியதானடா. டேய் மகேஷ், டபுள் மீனிங் நினைக்கிறேன்டா. எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியாடா? இந்த யூடியூப்பில் இருக்க ஆளுகெல்லாம் கை தட்டுங்கப்பா, இல்லை எடுத்துக்கிட்டாங்கிட்டு போங்கப்பா. ஆ, எது கூட்டு வர்றேன் உங்களை? ஆடியன்ஸ் சோர்ந்து போனாலும் நீங்கள் தட்டணும். அப்போத்தான் 10 ஊரில் நம்மளை கேட்பாப்பா. இல்லாட்டா பருப்பு வேகாதடா சிலிண்டரை கூட்டினாலும். ஏன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு, எதுக்கு? வழி இல்லாமல் வந்துட்டீங்கன்னா அது கிடையாது. ஐயாவுடைய அருள். எத்தனையோ இடத்துல தெய்வீக திருமகன் நான் முத்துராமலிங்க தேவர் ஐயா சித்தருடைய சிலையை நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த சிலையில் மட்டும் ஒரு தனி ஒரு தெய்வ சக்தி உண்டு. உண்மை. இந்த சிலைக்கு பக்கத்தில் போய் நம்ம வணங்கும் போது நம்மளை அறியாமல் ஒரு புல்லரிக்கும். அது என்னென்னா, இந்த பாண்டி முனி, அதே மாதிரி பெரிய பெரிய கொல்லங்குடி காளியாத்தா, இந்த மாதிரி தெய்வம் 18ஆம் படி பெரிய கருப்பு தான் அந்த வைப்ரேஷன் வரும். அதுக்கப்புறம் இங்கே வருகிறது. அத்தனை பேரும் வணங்க. சமீபத்தில் எல்லாருமே ஒரு கோரிக்கை வச்சாங்க. நான் தேவர் மீடியாவில் பார்த்தேன். உண்மையிலேயே தெய்வீக திருமகன் நான் முத்துராமலிங்க தேவர் ஐயா நம்ம வணங்கக்கூடிய நம்ம குலசாமி. இதை கேத வீட்டில் இனிமேல் யாரும் பாடாதீங்க, பாடக்கூடாது. சாமி பாட்டை போய் கேத வீட்டில் பாடுவீங்களா? இனிமேல் அப்படி யாரும் பாடினாலும் நீங்கள் நிறுத்திருங்கள் என் அன்பு தெய்வீக திருமகன் அன்பு இளைஞர்களே. நன்றி. சித்தர். அதே மாதிரி நீங்கள் அத்தனை பேருமே பசுமனுக்கு வரும்போது காவி வேட்டி உடைந்து மாலை அணிந்து வந்து பக்தியோடு வணங்கி வாங்க. ஒரு பைக்கில் 7 பேர் போகிறேன்.
அதெல்லாம்
செலவு மிச்சம்னா போகக்கூடாது. அது எப்போ நடக்கும்னா புருஷன் பொண்டாட்டி தான் அப்படி நடந்துக்குவாங்க. இந்த கணவன் மனைவியை வந்து கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சி போடலாம்.
எப்படி
கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்தில் பொண்டாட்டியை நிமிர விட மாட்டேன், குனிய விட மாட்டேன். அது பாத்ரூம் போகும்போது பின்னாடியே போவேன். அது சொல்லும், ஏய் அங்கிட்டு போங்க, ஏ நிற்கிறேன் பண்ண, நீ அங்கிட்டு இரு நான் அங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டுவேன். அது போய் டீ போட்டுக்கிட்டு இருக்கும், பின்னாடி போய் முதுவை மச்சாச்சு பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஸ்ரீதரன் மாதிரி
காப்பி போடுவேன், சீனியை போடுவேன். நான் தான் சீனியை போடுவேன். இந்த கல்யாணம் பண்ண ஒரு வாரத்தில் சித்திரவதை படுத்துவாங்க. பொண்டாட்டிட்டு சொல்லுவேன், உன் உள்பாவாடையெல்லாம் நான் தான் துவைப்பேன். ஏ அசிங்கம், என்ன அசிங்கம், நான் சட்டியை கூட துவைப்பேன். இந்த ஒரு வாரத்தில் அது எச்சு துப்புனாலும் கையில் வாங்கி நக்குவேன், பேப்பாடு படுத்தி போடுவேன்.
ஒரு 15 நாள் ஆச்சுன்னா ரெண்டு பேரும் டபிள்யூ டபிள்யூ சண்டை வந்திருக்கும் உள்ள. அப்போ பொண்டாட்டி சொல்லு, ஏங்க அந்த கேரட்டை எடுத்துட்டு வாங்க. என்னடி சொன்ன? ஆடி முண்டை, உனக்கு கை கால் இருக்குல்ல, ஆரஞ்சு ஓத்தா வீட்டுக்கு அனுப்பி விடுவேன். ஏன்னா இங்கே வாங்கியிருப்பேன், வெதர் வரைக்கும் அடி வாங்கியிருப்பேன். அவ்வளோதான் ஆசை முடிஞ்சிச்சு. அதே இந்த ஒரு வாரத்தில் பைக்கில் போகும்போதும் கண்டுபிடிச்சி போடலாம். அவன் பைக்கை ஓட்டிகிட்டே போவேன், இதை இப்படி கட்டி இறுக்கி பிடிச்சி, எவன் பொம்பளை எவன் ஆம்பளைன்னே தெரியாது, இறுக்கி பிடிச்சி ரெண்டு பேரும் மசுறு வளர்த்துருப்பாங்க. பாசம் மயத்தை பிடுங்குது. அது ஏன் அப்படி பொம்பளை உட்காருதுன்னா, சடக்குன்னு மனசு மாதிரி வேற எவ்வளோட தவிர்வானோ. இப்படி பிடிச்சிக்கிட்டு வேகத்தில் போகும்போது கூட அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிறான். அவன் சொல்லுவேன், கிளச்ச பிடிக்க விடுறீ, சும்மா ஓட்டுங்க. அன்னைக்கு அவன் குமராயி மட்டும் போனால் ஓட்டுங்க, நல்லா கூட்டுங்க. அப்போ விருன்னு விருன்னு வேகத்தடையில் அடிச்சு போவேன். இந்த 15 நாளைக்கு அப்புறம் இதே ஆள் எப்படி போவாங்கன்றார். அவன் டேங்கில் உட்காந்துருப்பேன். இந்த பிள்ளை இடம் கிடைக்காம பஸ்ஸில் தொங்கிட்டு வருவாங்க பாரு, அந்த மாதிரி சீட்டில் இப்படி தூக்கி உட்காந்துருக்கும். பிரேக் அடிக்கும் போது லேசாக மேலே பட்டுச்சுன்னா நம்ம ஆள் திரும்புவேன், ஏய் செகுல தூக்கி அரைஞ்சி விடுவேன். உடனே அவங்க நானும் அது ஒன்றேன் வேகத்தோட வந்துச்சு, நான் என்ன சொன்னேன் உங்களை நான் வந்து எனக்கு என்ன உணர்ச்சி மசுரா இந்த ஊர்.